தமிழுக்காகவும் tamil மொழிக்காகவும் தங்களையே அர்ப்பணித்த ஆன்றோர் சான்றோர்களுக்கும் கலை, சினிமா, அரசியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கும் தமிழகத்தில் மணிமண்டபங்கள், சிலைகள், நினைவிடங்கள், ஸ்தூபிகள் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர், tamil திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர், நீதி கட்சி தலைவர் சர் ஏ டி panneerselvam ஆகியோருக்கு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே நான்கு கோடி ரூபாய் செலவில் மூன்று மணிமண்டபங்கள் கட்டப்பட்டன. பெரும்பிடுகு முத்தரையர் நினைவிடம் இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி பரப்பிலும், panneerselvam மற்றும் பாகவதர் மணிமண்டபங்கள் தலா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு சதுரடி பரப்பிலும் கட்டப்பட்டுள்ளன. இந்த மணிமண்டபங்கள் திறக்கப்பட்டு ஐந்து மாதங்களுக்கும் மேலாகிறது. இந்த மணிமண்டபம் பொதுமக்கள் பார்வைக்காக காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறக்கப்படுகிறது. இதன் உள்ளே சென்றால் பேரரசர் Perumpiduggu Mutharaiyar, Thyagaraja Bhagavathar, sir A D Panneerselvam ஆகியோர் பயன்படுத்திய எந்த பொருளையும் காண முடியவில்லை. அவர்களை பற்றிய வரலாற்று குறிப்புகளும் எதுவும் இல்லை. இதனால் பார்வையாளர்கள் ஏமாற்றத்துடன் திரும்புகின்றனர். மேலும் இந்த மணிமண்டபங்கள் முறையாக பராமரிக்கப்படுவதும் இல்லை. மின் ஒயர்கள் ஆங்காங்கே அறுந்து விழுந்து கிடக்கிறது. இதன் வெளிப்புற பகுதி புதர் மண்டி காட்சியளிக்கிறது. மேலும் இதன் அருகே டாஸ்மாக் மதுபான கடையும் உள்ளதால் சிலர் இந்த மணிமண்டபத்தில் அமர்ந்து மது அருந்திவிட்டு காலி மதுபாட்டில்களை அங்கேயே வீசி எறிந்துவிட்டு சென்கின்றனர். சிலர் மணிமண்டபத்தில் உள்ள கழிவறையை பயன்படுத்துவதற்காகவே உள்ளே வருகின்றனர். இதனால் இந்த மணிமண்டபங்களை பார்வையிட வருபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் இந்த விஷயத்தில் தனி கவனம் செலுத்தி மூன்று மாபெரும் தலைவர்களின் நினைவு பொருட்களை மணிமண்டபங்களின் உள்ளே வைக்கவும் மணிமண்டபத்தினை முறையாக பராமரிக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.